10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
சென்னை தரமணியில் உள்ள சென்ட்ரல் பாலிடெக்னிக் காலேஜ் வளாகத்தில் உள்ள டெக்னிக்கல் ஹாஸ்டல் பாழடைந்த நிலையில் இருக்கும் காட்சிகள் வெளியாகி மாணவர்கள் பாதுகாப்பு குறித்து கேள்வி எழுந்துள்ளது. 5 இன்ஸ்டிடியூட்களைச் சேர்ந்த மாணவர்கள் இந்த விடுதியில் தங்கி படிக்கின்றனர். இந்த விடுதி கட்டிடம் அரசாங்கத்துடையதாக இருந்தாலும் விடுதியின் மேற்பார்வைகள் சென்ட்ரல் பாலிடெக்னிக் காலேஜின் முதல்வர் மூலமே பார்க்கப்பட்டு வருகிறது. முதல் வருடம் படிக்கும் மாணவர்களை நிர்வாகம் சீராக இருப்பது போல் நம்ப வைத்துவிட்டு பிறகு சரியான உணவு, நல்ல குடிநீர், மாணவர்களின் பொருள்களுக்கு உரிய பாதுகாப்பு ஏதும் கொடுக்காமல் அலட்சியம் காட்டப்பட்டுள்ளது. சரியான அளவு குடிநீர் வழங்காமல், குடிநீர் தொட்டிகளை முறையாக பராமரிக்காமல் பாம்பு, பூரான் போன்ற பூச்சிகள் அடைக்கலம் பெறும் இடமாக குடிநீர் தொட்டி மாறியுள்ளது. உணவில் தவளைகள் கண்டு பிடிக்கப்பட்டு அது குறித்து விடுதி கண்காணிப்பாளருக்கு தெரிவித்த போது மாணவர்கள் வேண்டுமென்றே தவளை எடுத்து வந்து பொய் சொல்வதாக கூறப்பட்டது. விடுதி வளாக கதவுகள் பராமரிப்பில்லாமல் பாழாகி சுவர் எகிரி குதித்து வெளியே சென்று வர வேண்டியிருக்கிறது. அப்படி செல்லும் போது ஒரு மாணவர் தவறி விழுந்து அவருக்கு காலில் முறிவு ஏற்பட்டுள்ளது. 4 பேர் தங்க வேண்டிய ஒரு அறையில் 10 மாணவர்களை தங்க வைப்பது, மின்விசிறி பழுதடைந்தால் அதனை சரி செய்ய எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பது என பல கொடுமைகள் அரங்கேறியுள்ளது. இந்த தகவல்கள் தனியார் செய்தி நிறுவனங்களுக்கு அளிக்கப்பட்டு அந்த செய்திகளின் மூலம் அரசு அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு அனைத்தையும் சரி செய்ய உத்தரவிட்ட போதும் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அலட்சியம் காட்டப்பட்டுள்ளது. தனியார் விடுதியில் பணம் கட்டி படிக்கும் வசதி இல்லாத மாணவர்கள் இங்கு தங்கி படிக்கும் கட்டாயத்துக்கு ஆளாகியுள்ளனர். இதுகுறித்து சென்ட்ரல் பாலிடெக்னிக் காலேஜ் நடவடிக்கை எடுக்குமா என்று எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.